Hi friends, welcome to One Style Cooking. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு vlog தான். ஆக்சுவலாக வந்து எங்கள் indian school அட்மிஷன்லாம் அதோட பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் வந்து இதுக்கு முன்னே வீடியோ போட்டிருந்தேன். ஸோ நாங்கள் நினச்ச மாதிரியே நாங்கள் அப்ளை பண்ண மாதிரியே வந்து பார்த்திங்கன்னா indian school தார்சைத்துலேயே பசங்களுக்கு வந்து ரெண்டு பேருக்குமே சீட் கிடச்சிருச்சு. ஆக்சுவலாக இந்த வீக் தான் வந்து சீட் வந்து அலோகேட் பண்ணாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அட்மிஷனுக்கு வர சொல்லியிருக்காங்க. ஸோ அங்கே தான் போகிறோம். ஸோ என்னென்ன ஃபார்மாலிட்டிஸ், என்னென்ன தேவைங்கிறத எல்லாமே வந்து இந்த வீடியோவில் கவர் பண்ணுறேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அட்மிஷனுக்கு டீட்டெயில் வந்து பார்த்திங்கன்னா பையனோட பர்த் சர்டிஃபிகேட், அதுக்கப்புறம் நம்மளோட பாஸ்போர்ட் அண்ட் பையனோட பாஸ்போர்ட், ரெண்டு பேரோட விசா காப்பி, அதுக்கப்புறம் அந்த ரெசிடென்ட் கார்டு, அப்புறம் நம்ம இந்த வேக்சின்லாம் போட்டிருப்போங்களா, immunisation certificate and passport size photo. So இது எல்லாமே தான் வேணும். இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு சீட்டெல்லாம் அலோகேட் பண்ணதுமே நம்மளுக்கு வந்து ஒரு மெசேஜ் வந்து வரும். எந்த ஃபோன் நம்பர் வச்சு நம்ம வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணமோ ஸோ அதே ஃபோன் நம்பருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு மெசேஜ் வரும், இத்தனை மணிக்கு நம்ம வந்து ஸ்கூலில் வந்து இருக்கணும் அப்படின்ட்டு. ஸோ பட்டுக்கு வந்து பார்த்திங்க, தியாஷிக்கு வந்து பார்த்திங்கன்னா அது ஒரு நாள் வந்தது, தக்ஸுக்கு வந்து பார்த்திங்கன்னா அது ஒரு நாள், ரெண்டுமே வந்து வேறு வேறு நாள் தான் வந்தது. ஆனால் வந்து நீங்கள் எப்போ ஒரே நாளில் கூட வரலான்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இப்போ வந்து நாங்கள் வந்து ரெண்டு பேருக்கும் ஒரே டைமில் எல்லா டாக்குமெண்ட்ஸ்லாம் எடுத்துகிட்டு கிளம்புறோம். இப்போ உள்ள ஏறு. அதுக்கப்புறம் முக்கியமான ஒரு விஷயம்னா தக்ஸ் வந்து ஆல்ரெடி கிரேட் 1 வந்து வேறு ஸ்கூலில் படிச்சுட்டு இருந்தான்ல, ஸோ அதோட மார்க் ஷீட் அண்ட் டிசி வந்து வேணும். இப்போ நீங்கள் வந்து கிரேட் 2லேருந்து ஜாயின் பண்ண போறீங்கன்னா அதோட mark sheet and TC, so இது வேணும். இப்போ நீங்கள் வந்து KG 1 KG 2 இந்த மாதிரி சேர்க்க போறீங்க, கிரேட் 1 சேர்க்க போறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து டிசி மார்க் ஷீட் எதுவுமே தேவையில்லை. ஸோ இந்த டீட்டெயில் எல்லாமே வந்து நீங்கள் வந்து போகிறப்ப கொண்டு போகணும். அதுக்கப்புறம் நம்ம வந்து அப்ளை பண்ணியிருப்போம்ல, ஸோ இந்த ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபார்மையும் நம்ம வந்து டவுன்லோட் பண்ணி கொண்டு போகணும். ஸோ இப்போ இதெல்லாம் கொண்டு போயிட்டு நாங்கள் வந்து தார்சைத்தில் வந்து ரெண்டு school இருக்குது. ஒன்று வந்து ப்ரைமரி, சாரி ஜூனியர் சீனியர் ரெண்டெண்ணம் இருக்குது. நம்ம இப்போ ரெண்டு பசங்களுமே வந்து ஜூனியரில் தான் சேர்க்க போகிறோம். ஆனாலும் வந்து மெயின் அட்மினிஸ்ட்ரேஷன் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சீனியர் ஸ்கூலில் தான் இருக்குது. ஸோ ரெண்டுமே ஆப்போசிட் ஆப்போசிட் தான். ஸோ நம்ம இப்போ வந்து டேரெக்டாக ஆஃபீஸ்க்குள்ளே போகிறோம். ஸோ தார்சைத் indian ஸ்கூலோட மெயின், அதாவது சீனியர், இந்த சைடு சீனியர் அண்ட் அந்த சைடு ஜூனியர், அதுக்கு பின்னாடி நம்ம வீடு. இப்போ பார்க்கிங்கில் போட்டு நம்ம school போகலாம். மிஸ்டர் கனி.
school உள்ள போனதுமே வந்து பார்த்திங்கன்னா போர்டில் வந்து ஒரு நிறைய டாக்குமெண்ட்லாம் ஒட்டி போட்டிருந்தாங்க. இதில் வந்து நம்மளுக்கு என்னென்ன டாக்குமெண்ட்லாம் வேணுங்கிறதுலாம் ஒரு ஷீட் போட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் நமக்கு வந்து லாங்குவேஜ்லாம் இருக்குல்ல, ஸோ செகண்ட் லாங்குவேஜ் தேர்ட் லாங்குவேஜ்லாம் நம்ம என்ன சூஸ் பண்ணோம், எப்போ school வந்து ரீஓப்பன் ஆகுது, எந்த school டைமிங், அதுக்கப்புறம் நம்மளோட ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு செக்ஷன் வைஸாக கேஜி வைஸ் அப்புறம் கிரேட் வைஸ் எல்லாமே செப்பரேட்டாக போட்டிருந்தாங்க. இதெல்லாம் நம்ம வந்து நோட்டீஸ் போர்டில் பார்த்துட்டு அதுக்கேற்ற டாக்குமெண்ட் எல்லாத்தையும் நம்ம எடுத்துகிட்டு போனோம்னா நம்மளுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். ஸோ போனதுமே வந்து ஒரு அப்ளிகேஷன் ஃபார்மு ரெண்டு பேருக்குமே கொடுத்தாங்க அட்மிஷனுக்கு. ஸோ அதை ரெண்டையுமே வந்து ஃபில் பண்ண சொல்லியிருந்தாங்க. ஸோ அதில் ஆஸ் யூஷுவலாக நான் இப்போ எம்டி ஃபார்மில் காமிச்ச மாதிரி தான் இது வந்து நம்ம indian ஸ்கூலுங்கிறதுனால நம்மளோட இந்தியாவில் உள்ள நம்மளோட கேஸ்ட்டு, அதுக்கப்புறம் ரிலீஜியன், இந்த மாதிரி எல்லாமே வந்து நம்ம indian பேஸ்டில் தான் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உள்ளே வந்து அவங்களோட ப்ரோக்ராம்ஸ், அவங்க ஸ்கூலில் என்னென்ன ப்ரோக்ராம்ஸ்லாம் கண்டக்ட் பண்ணாங்கங்கிற டீட்டெயில் எல்லாமே வந்து போர்டில் வந்து டிஸ்பிளே பண்ணிகிட்டே இருந்தாங்க. அதுவும் ஒரு வீடியோ போயிட்டே இருந்துச்சு.
பாரு, இந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க.
வந்து ஸ்கூலுக்குள்ளே நம்ம வந்து என்ட்ரு ஆனதுமே வந்து அந்த என்ட்ரன்ஸ் கேட்லேயே வந்து நிறைய பேர் நின்னாங்க. திடீர்னு ஒருத்தவங்க வந்து கை காமிச்சாங்க. அப்போ நாங்களும் என்னடா கை காமிக்காங்களே, அப்போ யாராக இருக்கும்னு பார்த்தா டிரான்ஸ்போர்ட்டுக்கு. ஸோ நம்ம இங்கேருந்து school போகிறப்பவே நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா கார்டு கொடுக்காங்க. நம்ம கொஞ்சம் லாங்லேருந்து வந்தால் நம்ம டிரான்ஸ்போர்ட்டுக்கெல்லாம் அரேஞ்ச் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக. இப்போ நம்ம வந்து இங்கே தார்சித் ஏரியாவில் இருக்கனால நம்மகிட்ட வந்து டீட்டெயிலாம் கேட்குறாங்க. நீங்கள் எந்த சைடில் இருக்கீங்க, உங்களுக்கு டிரான்ஸ்போர்ட் ஏதாவது வேணுமா, அப்படி ஏதாவதுன்னா எவ்வளோ அமௌண்ட் ஆகும், எந்த ஏரியாவில் இருக்கீங்க, ஸோ நம்மளோட காண்டாக்ட் நம்பர் அவங்களோட காண்டாக்ட் நம்பர்லாம் வந்து ஷேர் பண்ணுறாங்க. ஸோ அதுவுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம போகிறப்பவே வந்து முடிஞ்சிருது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஸ்கூலில் வந்து admission details எல்லாமே வந்து போட்டு வந்தாச்சு. நம்ம அப்படியே பால்கனியில் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்படியே பேக் சைடில் சீல பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு பெரிய ஷிப்பு போய்கிட்டு இருக்கு. ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா வியாழக்கிழமையும் இந்த பேசஞ்சர் ஷிப்லாம் போகும். இப்போவும் பார்த்திங்கன்னா நல்லா பெருசாக போகுது பாருங்கள். சரி, இப்போ நம்ம வந்து admission டீட்டெயிலை வந்து நம்ம வந்து ஃபார்மெல்லாம் ஃபில் பண்ணோம்ல, அதை வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரூமில் வந்து நிறைய ஒரு 5-6 பேட்ச் வச்சுருக்காங்க. ஸோ நம்ம ஒவ்வொருத்தங்களும் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ஸ்டாஃப்கிட்ட போய் நம்ம வந்து நம்மளோட டீட்டெயில்ஸ் டாக்குமெண்ட்ஸ் நம்ம எல்லாம் கொண்டு போயிருப்போம்ல, ஸோ அதையெல்லாம் வந்து கொடுத்து அவங்க வந்து சிஸ்டமில் என்ட்ரு பண்ணி நம்மக்கிட்ட வந்து சில டீட்டெயில்ஸ்லாம் நம்மளோட இந்தியாவில் உள்ள ஃபோன் நம்பர், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நாங்கள் வந்து தக்ஷித்க்கு வந்து அவன் கிரேட் 2 தானே. ஸோ கிரேடு 1 school வந்து சொஹாரில் படித்த ஸ்கூலோட டிசி மார்க் ஷீட் வந்து கொடுக்கல. ஸோ அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு அக்னாலேஜ்மெண்ட் மாதிரி எழுதி வாங்கிக்கிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் நம்ம வந்து அதை வாங்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம அவங்கள்ட்ட டேரெக்டாக கொடுத்துக்கலாம். ஸோ இது எல்லாமே அவங்க வந்து பார்த்திங்கன்னா ரிஜிஸ்டர் எல்லாமே சிஸ்டமில் என்ட்ரு பண்ணி நம்மளுக்கு வந்து பேரண்ட் ஐடின்னு ஒரு ஐடி, பாஸ்வேர்டு, அப்புறம் ஜிஆர் நம்பர்லாம் க்ரியேட் பண்ணி நம்ம ஸ்கூலில் வந்து எந்த செக்ஷன் இது எல்லாமே நோட் பண்ணி கொடுத்துருந்தாங்க. இப்போ தக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா சி செக்ஷன், பட்டுவும் சி செக்ஷன் தான் கிடச்சிருக்கு. ஸோ இது எல்லாமே நம்மளுக்கு வந்து முடிஞ்சதும் நம்மளுக்கு வந்து ஒரு ஷீட் கொடுக்காங்க. அந்த ஷீட்டை கொண்டுட்டு நம்ம எங்கே போனோம்னா ஆஃபீஸ்க்கு போகணும். ஆஃபீஸில் போய் அதை வந்து கொடுத்தோம் அப்படின்னா நம்ம வந்து காசு, admission ஃபீஸு, இன்ஃப்ராஸ்ட்ரக்சரல் ஃபீஸு, பிறகு டெபாசிட்டு, டியூஷன் ஃபீஸ் எல்லாமே சேர்த்து தக்ஷித்க்கும் பட்டுக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 420 ரியால் கிட்ட முடிஞ்சுது. அதாவது நம்ம ஊர் மதிப்புக்கு ஒரு 90,000 கிட்ட வச்சுக்கோங்களேன். ஸோ admission தான் போட்டு வந்திருக்கு, ஃபீஸ் எல்லாம் கட்டி 90,000 ஃபினிஷ்ட். ஸோ எல்லாம் முடிஞ்சு ஃபீஸ் எல்லாம் பே பண்ணிவிட்டு ரிசிப்ட் எல்லாம் எட்டு வந்தாச்சு. இது வந்து ஃபீஸ்னோடனே அப்போது 90,000 நம்ம வந்து இந்தியாவில் உள்ளவங்களுக்கு தெரியாதுல்ல. ஸோ 1 இயருக்கான ஃபீஸோ இல்லை 6 மந்த்துக்கான ஃபீஸோ கிடையாது. இது வந்து டியூஷன் ஃபீஸ் வந்து 3 மந்த்ஸ்க்குரிய ஃபீஸ் நம்ம பே பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் ஒவ்வொரு மந்த்தும் வந்து பார்த்திங்கன்னா 43, 41, 42 அந்த மாதிரி தக்ஷித்க்கும் பட்டுக்கும் வந்து வேரி ஆகுது. 42 அப்படின்னா நம்ம ஊர் ரேட்டுக்கு ஒரு 8,500 அந்த மாதிரி ரேஞ்சுக்கு வரும். ஓகேவா? ஸோ இந்த மாதிரி நீங்கள் அட்மிஷனுக்கு போகிறப்ப இந்த மாதிரி தேவையான டீட்டெயில்ஸ் எல்லாமே கொண்டு போங்க. ஸோ கொண்டு போய் நீங்களுமே வந்து எந்தெந்த ஸ்கூலில் இருக்கோ அங்கே admission போட்டு ஃபீஸ் எல்லாமே அப்போவே கட்ட சொல்லுவாங்க. ஸோ நீங்கள் கட்டிட்டு அந்த ரிசிப்ட்லாம் வாங்கி நம்ம டேட் ஆஃப் ஜாயினிங்கும் ஒரு பர்டிகுலர் டேட் சொல்லுவாங்க, அந்த டேட்டில் போய் நம்ம வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ உங்களுக்கும் இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்கும், யூஸ்ஃபுல்லாகவும் இருந்திருக்கும். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பற்றின கமெண்ட்ஸையும் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான ஒரு வீடியோவில் மீட் பண்ணுறேன். Thank you, bye.